Om Sairam. என் அன்பு குழந்தையே, இப்போதெல்லாம் உனக்கு எதுவுமே பிடிக்கவில்லை. யாரிடமும் பேசவும் பிடிக்கவில்லை, பழகவும் பிடிக்கவில்லை, யாரையும் பார்க்கவுமே பிடிக்கவில்லை. எது செய்யவும் உன் மனதுக்கு பிடிக்கவே இல்லை. இந்த வாழ்க்கையே நீ வெறுத்தி போனது போல், விரக்தியை அடைந்தது போல் உணர்ந்து கொண்டிருக்கிறாய். செல்வமே, ஏன்னா நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை அந்த அளவு உன் மனதை பாதித்துள்ளது. ஒரு நாள் இரண்டு நாள் போராட்டம் அல்ல, பல வருடக்கணக்கான போராட்டம். இந்த போராட்டத்தால் பிரச்சனைதான் பூதாகரமாக பெரிதாகி கொண்டிருக்கிறதே தவிர எதுவும் குறைந்த பாடில்லை என்று அழுகிறாய். இதுவரை என் வாழ்க்கையில் எதுவும் கிடைக்கவில்லை, இன்னும் எத்தனை காலம் காத்திருக்கணும், உன்னைத்தானே சாயப்பா மலைபோல் நம்பி இருந்தேன், என்னை கைவிட்டு விடுவீங்களோன்னு நினைப்பு இப்போது அதிகமாகவே வந்துவிட்டது. எனவே இனி எதற்காக நாம் வாழணும்னு தானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். கடைசியில் எந்த முடிவை எடுத்து விட்டாய் பாரு. இந்த சாய் இருக்கும்போது இந்த நினைப்பு வரலாமா உனக்கு? என் செல்லமே, இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை முதலில் புரிஞ்சிக்கோ. உன் சாயை கைவிட்டு விடுவேனா? அப்படிப்பட்ட தெய்வமா நான்? நான் சொல்வதை கேள். நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. இதை இறுதி வரை கேட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. ஏன்னா பிரச்சனையால் நிறைய அவமானப்பட்டு விட்டாய், அசிங்கப்பட்டு விட்டாய். உனக்கான நல்ல காலங்கள் தட்டி போனது. மனம் குளிரும் செய்தியே உன் செவியில் கேட்கவில்லை. உன்னை பார்த்து ஏளனமாகத்தான் சிரித்தார்கள், கீழே விழ வைத்தார்கள். உன் துக்கங்கள் எல்லாம் அவர்களுக்கு சிரிப்பாக இருந்தன, சிரிப்பாக தெரிந்தன, சந்தோஷமாக மாறின. கவலைப்படாதே, இனி நீ விரும்புகிறபடி உனக்கு எல்லாம் நடக்கும். அவர்கள் பார்த்து என்ன சொல்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்பார்கள். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் அனைத்து வளங்களும் அடுத்தடுத்து நான் தரப்போகிறேன், தருவேன். அதை பெறுவதற்கு தயாராக இருந்துக்கோ. அவர்கள் தடுமாறப் போகிறார்கள். நீ விரும்பியவை எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும் போது உன் முகம் எப்படி இருக்கப் போகிறது என்று மட்டும் பாரேன்.
ஒவ்வொரு படியாக மேலே முன்னேறி செல்லப் போகிறாய். உன் பிரச்சனைகள் எல்லாம், நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு அதிசயத்தில் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. அப்புறம் என்ன தங்கமே, இனி வெற்றி மட்டும்தான். ஒவ்வொரு முறையும் இப்படித்தானே சாயப்பா சொல்கிறீர்கள், நானும் ஏமாந்து கொண்டிருக்கிறேன் என்கிறாய். இல்லை தங்கமே, ஒரு சிலது கால தாமதமாகிறது என்றால் கணக்கில் வச்சுக்கோ, நினைவில் வச்சுக்கோ. இந்த சாய் எதென்றாலும் எது நடந்தாலும் நல்லதற்காகத்தான் செய்வார் என்ற நம்பிக்கை உன் மனதில் நூறு சதவீதம் இருக்கணும். அப்படி இல்லையே தங்கமே, சிலர் உன்னை மதிமேல் பூளை போல ஆக்கி வைத்து விடுகிறார்கள். நீ ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. நம்பணும். என் சாய் இருக்க எனக்கு பயமே, என் சாயை நம்பினோர் யாரையும் கைவிடார், என் சாய் இருக்க நான் எதுவும் கவலை கொள்ள தேவையில்லை என்று அடித்து பேசணும். இடிந்து போவார்கள் அவர்கள். உன்னுடைய உறுதிதான், உன்னுடைய பேச்சு தான், உன்னுடைய உண்மைத்தன்மை பேச்சு தான் அவர்களுக்கு ஆட்டம் கொடுக்கும். எந்த எதிர்வினைகளையும் ஆற்றாதே. இனி யாரை நம்ப வேண்டும் யாரை நம்பக்கூடாதுன்னு முடிவு எடுத்துக்கோ. உனக்கு துரோகம் செய்திருந்தாலும் சதிவேலை செய்திருந்தாலும் அவர்கள் இனி எதுவும் செய்ய தேவையில்லை. அவர்கள் விதைத்த விதையை அவரே அறுவடை செய்வார்கள். இனி உனக்கு அதிர்ஷ்டமான நேரம் மட்டும்தான். ஏன்னா இது உன் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் நான் தரும் சிறப்பு பரிசு. நன்றாக இருப்பாய் தங்கமே. உன் முயற்சிகள் எல்லாமே வெற்றியைத்தான் தரப்போகிறது. வெற்றியை மட்டுமே தரப்போகிறது. காத்து கொண்டிருக்கும் உன் மனம் விரும்பும் மங்கள செய்தி கூடிய விரைவில் உன் இல்லம் வந்து சேரப்போகிறது. நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனையால் தான் தட்டி கொண்டு செல்லது சென்றது. இப்போது நீ செய்வதெல்லாம் தவறா சரியா என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அதில் ஏதாவது ஒன்று தவறாக இருந்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து நிறுத்தி விடுவேன். தவறாக யோசிக்காதே, அதை சரி செய்து விடுவேன் என்றுதான் சொல்ல வருகிறேன். எதுவாக இருந்தாலும் தைரியமாக முயற்சி செய். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. ஜெயிக்கத்தான் போகிறாய். மீண்டும் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சந்தோஷமாக இரு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. உடைந்து விடாதே. உறுதியாகச் சொல்கிறேன், உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. உன் வாழ்வில் பிரகாசம் தெரிய போகிறது, வைர பிரகாசம்.
நீ நினைப்பதெல்லாம் நடக்கப் போகிறது. நம்பு, நிச்சயம் நடக்கும். நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை அதிசயத்தில் முடியது முடிகிறது என்றால் நம்புகிறாயா இல்லையா? சாயியை நம்பு. சாதாரண விஷயம் அல்ல. ஒரு அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். நடப்பது கனவா என்று உன்னை கிள்ளி பார்த்துக்கொள். நான் ஒன்று சொல்கிறேன் கேள். எதற்கெடுத்தாலும் இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருப்பதை விட்டுவிடு. நீ என்மேல் முழு நம்பிக்கை வைத்தால் என்னால் முடியாத காரியம் என்று எதுவும் இருக்காது. நீ எந்த வழியில் பயணம் செய்ய வேண்டுமோ அந்த பாதையை உன் கண்களுக்கு நான் காண்பிப்பேன். கண்களை மூடிக்கொண்டு நம்பிக்கையோடு நான் காட்டும் பாதையில் வந்தால் வெற்றி கனியை எட்டி பிடித்து விடுவாய். நான் இருக்கும்போது உனக்கு ஏன் மனக்கவலை? உன் வேண்டுதல்களை கேட்க உன் சாயப்பா செவி சாய்க்கவில்லை என்று வருந்தவே வேண்டாம். உன் அத்தனை வேண்டுதல்களையும் நான் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் தான் இருக்கிறேன். தகுந்த நேரத்தில் ஒரு நல்ல செய்தியை உன் செவியில் கேட்கும்படி செய்வேன். அப்போது நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை அதிசயத்தில் அதிசயமாக முடிந்துவிடும். நீ இழந்ததையெல்லாம் திருப்பிக் கொடுக்க இதோ இந்த நல்ல நாளில் வந்துவிட்டேன். உனக்கான வரங்களை தரப்போகிறேன். இந்த பிறவியில் நீ சுகமாக வாழப்போகிறாய், ஆனந்தத்தில் மிதக்கப் போகிறாய். என் வைரமே, என்னை மட்டும் மறந்து விடாதே தங்கமே. என்னை வணங்குவதையும் நிறுத்தி விடாதே தங்கமே. தேவைகள் எல்லாம் கிடைத்து விட்டது. இனி அப்பாவின் துணை எதற்கு என்று கூட நினைத்து விடக்கூடாது. நீ செய்ய மாட்டாய், ஆனாலும் நான் சொல்கிறேன். என் நாமத்தை உச்சரித்து கொண்டே எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இனி வரும் நாளெல்லாம் உனக்கு திருநாளாக இருக்கும். கூடிய விரைவில் சற்றும் எதிர்பாராத நல்ல செய்தி ஒன்று கேட்பாய். இதைத்தானே எதிர்பார்த்தாய், இதற்குத்தானே ஆசைப்பட்டாய். பிரச்சனை பிரச்சனை என்று உன் வாழ்க்கை முழுவதும் பிரச்சனையாக இருந்தது. எத்தனை நாளைக்கு பிரச்சனை இருக்கும்? இதுவும் கடந்து போகும் என்று நான் சொல்லிக்கொண்டுதானே இருந்தேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.